அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் புதன். அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் பலம் பெறுகிறாருங்க. புதனினுடைய நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய இந்த அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மே ஏழாம் தேதி முதல் ஆறாம் இடத்தில் வலுவாக அமர்ந்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி முடியும் வரை வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. அதற்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் நுழைவார். அதற்கு முன்னதாகவே பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே வேளையில் புதனுடைய சப்தம பார்வை விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் பதிகிறது. எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான யோகமும் சுப விரயம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார். அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடிய புதன் மே மாதம் ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார். மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வலுவாக மேச ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அங்கு சூரியன் மற்றும் புதன், சந்திரன் என பல கிரகநிலைகளுடன் இந்த பயிற்சியில் சஞ்சரிக்க போகிறார். அதிலும் குறிப்பாக நீச்ச நிவர்த்தி பெற்று வித்யாகாரகன் புத்திகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் வலுப்பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மே இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்ற புதனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராகவும் அறிவு மற்றும் வித்தைக்கு அதிபதியாகவும் திகழ்கிறார் புதன். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக இருக்கும். எனவே பல்வேறு வகையான சிக்கல் நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். என்றால் வித்யாகாரகன் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட தற்போது பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியை சிந்தித்து அதற்கு ஏற்றபடி சிறப்பான முடிவை மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் பல நல்ல விஷயங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் அகன்று முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது. புதனின் பார்வையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. இதில் குரு தனதை பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட புதனின் பார்வையில் குரு சம கிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க.
மட்டுமல்லாது புதன் தனது பார்வையில் சந்திரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார் புதன். அப்படிப்பட்டவர் வளம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். ஏனென்றால் புதன் வலுவாக சஞ்சரித்தால் மிக கடினமான சிக்கல் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து அதன் பலனை பெறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணியாக இருந்தாலும் கூட தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அறிவாற்றலை மதிநுட்பத்தை பயன்படுத்தி அதை எப்படி செவன சிறப்பாக செய்வது என்ற யோகம் மிக வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். இந்த தருணத்தில் ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிப்பதால் அதீத நன்மை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகும். எதை செய்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு குழப்பலாகவும் சிக்கல் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் புதன் கெட்டுவிட்டால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். அப்படிப்பட்டவர் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த பயிற்சியில் மிக அதிரடியான மாற்றங்களை அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிங்கு சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாருங்க. துவக்கத்தில் சந்திரனும் சஞ்சரிக்க போகிறார். எனவே கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதன் அறிவுக்கு மட்டுமல்ல, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், மில மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, போதிக்கும் ஆற்றல் போன்றவற்றை மிக வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவேதான் புதனுடைய அமைப்பு காரணமாக பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதனின் ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னியும் பார்க்கப்படுகிறது. கன்னிராசி அவரது உச்ச வீடாகவும் இருக்கிறது. இப்போது செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வருவது புதனின் பார்வையில் அவரது நட்பு கிரகமாக இருப்பதால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான பின்னடைவுகள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அதன் காரணமாக சந்தித்து வந்த மன வருத்தம், வேதனை போன்றவை நீங்கி ஒரு பிரச்சனைக்கு எப்படி சிறந்த முறையில தீர்வு காண முயற்சி செய்வது, அதை எப்படி நாம் அடைவது என்ற பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. என்றால் இவ்வளவு காலம் சுமார் ஒரு மாதத்திற்கு மேலாக நீச்ச நிலையில் வக்ரகதியிலும் வலுவிழந்து மேலும் மேலும் பல சோதனைகளையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான சூழலை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுத்தாருங்க. உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுத்ததால் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகியிருந்தது. ஆனால் அவை அனைத்திலும் தற்போது மிக சிறப்பான மாற்றம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை வித்யாகாரகன் அறிவுக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுப்பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல நன்மைகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே புதன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது மிக அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஜென்மம் மற்றும் அஷ்டமத்தில் சில தடைகள், சின்ன சின்ன சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருந்தாலும் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் பல இடங்களில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். புதனின் சப்தம பார்வையும் நுணுக்கமாக செயல்பட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை வில்லங்கங்கள் அனைத்தையும் சுலபமான முறையில் எதிர்கொண்டு மிக சிறப்பான வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை புதன் மாற்றி கொடுக்கிறாருங்க. புதனின் அமைப்பு இப்படி இருக்க விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு கிரகமாகவும் புதனின் பார்வையில் செவ்வாய் நட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. எனவே இந்த தருணத்தில் புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுகமான சூழ்ச்சிகள், தந்திரங்கள் போன்ற சிக்கல்களில் இருந்த உங்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான சிறப்பான அறிவாற்றலை கொடுக்கிறாருங்க புதன். இப்படி பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல மாறுதல் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அலைச்சல் அதிகரிக்கலாம். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் உண்டு. புதிய முதலீடுகளை திட்டமிட்டு சரியான முறையில் மேற்கொள்ளலாம். நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் குருவும் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே அனைத்திலும் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆறில் புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் உள்ள தடைகள் அகன்று முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் வளர்ச்சி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான ராசியின் அதிபதி ஐந்தில் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல்நல ஆரோக்கியமும் மன குறைகள் நீங்கி மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் பல சுப விரயங்களை சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கிறது என்பதை தெளிவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய குறைகள் விலகி மே இருபத்தி ஐந்து முடிவதற்குள் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு.